வந்து படிக்கலாம்.
調べます。
ஷிராபே மாஸ். ஷிராபே மாஸ் மட்டும் எனக்கு தெரியுது, அதனால் இதுதான் ஷிராவாக இருக்கணும். ஷிராபே மாஸ்னால் என்ன?
調べます。
இன்வெஸ்டிகேட், ஆராய்ச்சி பண்ணுறது. பென் இன், பே இல்லது கென், கென் இன் ஓ ஷிராபே மாஸ். கென் இன்னா காரணமா, காஸ்.
ブラジル、ブラジル、
Brazil, Brazil.
ブラジ
வத்தாஷினோ என்னமோ வா சான், அது சான் தேஸ், சான் அது மூணு. இப்போ அதோடைய அர்த்தம் என்னவா இருக்கும்? வத்தாஷினோ என்னமோ டேஷ் வா சான் டேஷ் தேஸ்.
3、
வத்தாஷினோ இமோத்தோ, இமோத்தோவா சான் சாய். வயசை குறிக்குது சாய். இமோத்தோனா தம்பியோ தங்கச்சியோ நினைக்கிறேன். யங்கர் சிஸ்டர். ஒத்தோத்தோ இமோத்தோ. என் மெமரி சரியா இருந்ததுன்னா. வத்தாஷினோ இமோத்தோவா சான் சாய் தேஸ். இப்போ வயசை கேட்கறதுக்கு நான் சாய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி.
取る、取る、
super. தோறு, இதுதான் ரூலு முடியுது, அதனால இதான் தோருவாக இருக்கும்.
取る、
தோரு, தோரு. ஷஷினோ தொரிமாஸ். தோரு வந்து தொரிமாஸாக மாறுது. ஷஷினோ தொரிமாஸ். ஷி கோமு, கேஷி கும்மு, ரப்பரா? கேஷி கும்மு,
消しゴム、
கேஷி கும்மு எரேசர். கேஷி கும்முவோ கைமாஸ், ரப்பர் வாங்குறது. ஹிமா, ஹிமானா ஃப்ரீ டைமாக தான் இருக்கணும். ஏன்னா கண்ட்ரினா ஹிமா,
暇、
ஹிமா free time, spare time. நிச்சியோபிவா ஹிமாதேஸ்.
タイ、
ஆனால் எஸ்எம்இ ஒன்று இருக்குது. எஸ்எம்இ வந்து ரெஸ்ட்டு.
タイ、
இது என்னது? தாய், தை, நெக்கு தையில் ஒரு தாய், தாய், தாய்லாண்டு.
タイ、
வத்தாஷிவா தாய் நீ இக்கிதாய் தேஸ். தாய் நீ தாய்லாண்டில் இக்கிதாய், இக்கிதாய்னா ஓ இக்கி மாசோடைய தாய் ஃபார்ம் இக்கிதாய் தேஸ் நினைக்கிறேன். போக விரும்புகிறேன்.
தொத்தேமோ ரொம்ப.
とても。
கொனோ எய்காவா தொத்தேமோ ஓமோஷிரோ கத்தா தேஸ். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. ஓ கத்தா தேஸ் இருந்தது. ஒமோஷிரோ கத்தா தேஸ் பாஸ்ட் டென்ஸ் வருது. அது கத்தா. Choose the meaning of the underlined word. அனதானோ ஒமியாகேவா. அனதானோ ஒமியாகேவா இது என்ன வார்த்தை? இது கட்டகானா. ஷார்ட்ஸு ஷர்ட்டு.
シャツ。
அனதானோ ஒமியாகேவா ஷட்ஸு தேஸ். உன்னுடைய சோவினியர் பரிசு, நினைவு பரிசு வந்து ஒரு ஷர்ட். இது வந்து தென் தென் வா தென்வா டெலிஃபோன் நினைக்கிறது. Type the reading of the word. Use word bank. தென்வா தே இன் வா தென்வா. அது வந்து எலக்ட்ரிசிட்டியோட சிம்பிள். முதல்ல இருக்கிற காஞ்சி வந்து எலக்ட்ரிசிட்டி. ரெண்டாவது இருக்கிறது வந்து ஹனாசிமாஸில் வரும். ஹனாசு அதாவது பேசுகிறோம் அப்படின்னும் போது, அப்போது எலக்ட்ரிசிட்டியில் பேசுறதுன்னா அது வந்து ஃபோன்.
電話。
தேன்வா கொனோ தென்வாவா தொக்கோனோ தென்வா தேஸ்கா. தொக்கோனோ தென்வா தொக்கோனோ எப்பேற்பட்டதா, எந்த ஊருது, what which country.
便利。便利。
வெண்டியா கன்வீனியன்ட்டா?
便利。
கன்வீனியன்ட்டா ஏன்னா ஏரோப்ளேன் வந்து ஹிகோகோன்னு நினைக்கிறேன். 5க்கு கோ. சோவனியருக்கு வந்து இப்போ தான் பார்த்தோம். சோவனியருக்கு அனத்தானோ சோவனியர் மறந்து போச்சு, இப்போ தான் படித்தோம் சோவனியர்.
便利。
பென்ரி பென்ரி கன்வீனியன்ட். கொனோ தென்ஷி தென்ஷி ரென் ஜா வா பென்ரி தேஸ்.
தென்ஷி ரென் இல்லது, ரா ரி ரு ரே தான். ரா ரி ரு ரி ரு ரே ரென் ஷா. தென்ஷி ரென்ஷாவா வா பென்ரி தேஸ்.
ある。
அரு
ある。
ஐமாஸ், இமாஸ் ஐமாஸில் அதோடைய பேஸ் ஃபார்ம் அரு, டிக்ஷனரி ஃபார்ம், ஜிஷோ ஃபார்ம் சொல்லுவோம்.
どう。どう。
ஞாபகம் வருது, பரவாயில்ல. தோ தோ தேஸ்கா.
どう。
கைஷா, கைஷானோ ஷிகோதோ வா தோ தேஸ்கா. இது வந்து 10, பத்தோடையது. இது ஜூ.
10。女の人。
ஒன்னானோ ஹிதோ,
女の人。
ஒன்னானோ ஹிதோ கயே, ஒன்னானோ ஹிதோ கா எகிதே மத்தே இமாஸ். மத்தே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்றுக்கு பார்த்தோம் இல்லையா, மத்தே. ஒன்னானோ ஹிதோ கா அந்த விமன், ஒரு பெண், எக்கீதே. கரெக்டு, எக்கினா தெரியும் எனக்கு, ஸ்டேஷன்.
田舎。
இனாக்கா கண்ட்ரி சைடு.
田舎。
இனாக்காவா ஷிசுகா தேஸ். ராஜியோ ராடியோ.
ラジ。
இது என்னது? தென்கி, கெங்கியா? ஆமாம், கெங்கி தேஸ், கெங்கி தேஸ்கா.
元気。
சிச்சி, சிச்சிவா கெங்கி தேஸ்கா. சிச்சினா அப்பாவா? ஆமாம், சிச்சி சிச்சிவா கெங்கி தேஸ்.
チケット。チケット。
சிக்கேத்தோ, சி கே இத்தோ, இதுதான்.
チケット。
அடுத்தது இது மரத்துடைய காஞ்சி கி. இது வந்து யோ பி. அப்போ மரம் கூட யோ அண்ட் பி சேரும்போது அது மொக்குயோபி, வியாழக்கிழமை. மொக்குயோபி.
木曜日。
அஷ்டாவா மொக்கியோபி தேஸ், மொக்கியோபி தேஸ். ஆனால் அஷ்டா இல்லை. இன்னைக்கு என்ன சொல்லுவோம்? இமானா இப்போ, கினோ கினோ கியோ அஷ்டாவா? கியோ கினோ கியோ அஷ்டா அசாத்தே. ஒத்தோத்தோய் கினோ கியோ. கியோ கியோனா இன்னைக்கு, ஒத்தோத்தோய் நேற்று முந்தா நேற்று, கினோ நேற்றுக்கு, கியோ இன்னைக்கு, அஷ்டா அசாத்தே.
大きい。大きい。
ஓகி ஹைட்டு நினைக்கிறேன், பெருசு.
大きい。
மிகினோ மிகான் வா ஓகி தேஸ். மிகி ரைட் சைடில் இருக்கிற மிகான் ஆரஞ்சு வந்து ரொம்ப பெருசாக இருக்குது.
名詞。
மேஷினா இந்த பிஸ்னஸ் கார்டு.
名詞。今年。
கொத்தோஷி இது வந்து வருஷத்தை குறிக்கும். கொத்தோஷி எனக்கு தெரியும். போன வருஷமா? கொத்தோஷிங்கிறது போன வருஷத்தை குறிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வருஷமா போன வருஷமா?
今年。
இந்த வருஷம். கொத்தோஷி தேய் தோ கொத்தோஷி தோய்ட்ஸு ஏ இக்கிமாஸ். இந்த வருஷம் டாய்ஷ்லேண்டுக்கு போகிறேன். இது வந்து மாயே, இது எதுக்கும் முன்னாடி. இது கோசென் மார்னிங்.
午前。
கோசென் கோசென் ஹச்சிஜி நீ கக்கோ ஏ இக்கிமாஸ்.
あげる。
அகேரு அகேமாஸ் கொடுக்கறது.
あげる。
ரின்சான் நீ தெச்சோ, ரின்சான் நீ தெச்சோ ஓ அகேமாஸ்.
す。
சு சு இதுவாக தான் இருக்கணும், ஆனால் அர்த்தம் தெரியாது.
す。
சு ஸ்மோக். தபாக்கோவோ சுயிமாஸ். ஓ அந்த சுயிவோடைய ஜிஷோ ஃபார்ம் சு. கைகி கைகி கான்ஃபரன்ஸ்.
会議。
கைகி வா இச்சி ஜி கரா தேஸ். இச்சி ஜி ஒரு மணிலேருந்து மீட்டிங்.
にぎやか。
நிகியக்கா, நிகியக்கானா
にぎやか。
க்ரௌடட். கொனோ மிச்சி வா நிகியக்கா தேஸ்.
முதல் காஞ்சி என்னன்னு தெரியலையே. ஏ குரேதே அரிகாத்தோ கோசாய்மாஸ். அரிகாத்தோ கோசாய்மாஸ், இது thank you சொல்கிறாங்க.
ありがとう。
கொத்தாயே குரேத்தே, கொத்தாயே குரேத்தே ஆன்சர் பண்ணினதுக்கு அரிகாத்தோ கோசாய்மாஸ். இது வந்து என் ஏ என்
円。
என். கித்தே, கித்தேவா கோஜு என் தேஸ். கித்தே ஸ்டாம்ப் வந்து கோஜு 50, கோஜு 50 என் தேஸ். இந்த எண் வந்து இதுக்கும் எண்ணு தான், இது ரவுண்ட் அப்படிங்கிறதுக்கும் இதே தான் வரும்.
庭。庭。
நிவா கார்டன்.
に。
இது என்னவென்று தெரியவில்லை. கியோஷி நெக்குன்னு போட்டு பார்க்கலாம்.
猫。
நேக்கோ, நெக்கோ, நெக்கோனா பூனை. தோஷிதே, தோஷிதேனா தோஷ்தே ஏன் தோஷிதே தோஷ்தே.
どうして。
இது என்னது? ஹெய்யாவா? கனோஜோ இல்லை, கமி பேப்பர் நினைக்கிறேன்.
紙。
கரெக்டாக சொல்லிட்டேன்.
まだ。
மதா ரைட், இதோட நிறுத்திக்கலாம்.